ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி கேரட் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். பெரியவனுக்கு கொடுத்து விட்டது போக கொஞ்சமாக தான் இருக்குது. அதை வந்து சின்னவனுக்கு கூட்டி விட்டுட்டு நான் வந்து பிரெட் சாண்ட்விச் தான் செய்ய போகிறேன். பன்னீர் ஸ்டஃபிங் கொஞ்சம் இருந்துச்சு, நைட்டு செஞ்சது. பன்னீர் பராத்தாவுக்கு செஞ்ச ஸ்டஃபிங் தான் அது. ஸோ அது ஒரே ஒரு சாண்ட்விச்சுக்கு மட்டும் ஆகும். அதனால நான் சாண்ட்விச் மட்டும் செஞ்சு சாப்பிட போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இல்லாதனால இப்படி தான் ஏதாவது இருக்கிறத வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருப்போம். பசிச்சதுன்னா அப்புறம் ஏதாவது ஃப்ரூட்ஸு அல்லது ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது போட்டு குடிச்சிக்குவேன். ஸோ ரெண்டு சைடும் வந்து எண்ணெய் மட்டும்தான் தடவுனேன். எண்ணெய் தடவிட்டு நல்லா ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு பன்னீர் சாண்ட்விச் வந்து செஞ்சுருந்தேன். பன்னீர் ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சீஸ் எல்லாம் எதுவும் போடலை, சும்மா அப்படியே தான் வந்து சாப்பிட்டேன். இந்த டைமில் பார்த்தோம்னா மார்னிங் டைமில் கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா குக்கிங் வேலை பெருசாக எதுவும் இல்லை. லஞ்சுக்கு வந்து இனிமேல் தான் செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் இந்த டைமில் பார்த்தோம்னா நல்லா சின்னவனோட வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். டெய்லி வந்து எப்போவுமே வேலை செஞ்சுட்டே இருப்போம். நான் செய்கிற வேலைகள் தான் அவன் கூட வந்து பார்த்துட்ருப்பான். அப்பப்போ தான் கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்போ தான் வந்து அவனோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த டைமில் பெருசாக வேலை எதுவும் இல்லை. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஃப்ரீயாக இருப்பேன். ஸோ அந்த டைமில் பார்த்தோம்னா அவனோட சேர்ந்து நம்ம ஜாலியாக ஃப்ரீயாக மைண்டு ஃப்ரீயாக அவன் குழந்தையாகவே மாறி நம்ம விளையாடுறப்போ நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவான். நல்லா வந்து கம்யூனிகேட்டும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா. அதே மாதிரி அதை ரொட்டீனாகவும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா பெரியவனுக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாதனால தான் அவனுக்கு கொஞ்சம் ஸ்பீச் டிலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சான். அதனால் சின்னவனுக்கு அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் டைம் வந்து ஒன் ஹவர் டூ ஹவராவது டைம் எக்ஸ்ட்ரா ஒதுக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு அப்படியே மைண்டு ஃப்ரீயாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஜாலியாக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக வந்து ஸ்பீச் வந்து வந்துடும், கம்யூனிகேட்டும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம ரொட்டீனாகவும் பண்ணணும் முக்கியமாக, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் அதெல்லாம் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக டிவி மொபைல் இதெல்லாம் கொடுத்து நம்ம உட்கார வச்சிட்டோன்னா அதுலேயே அவங்க மைண்ட் செட் ஆகிடும். அதுக்கப்புறமா பேசுகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். ஸோ பெரியவனுக்கு வந்து நான் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு நிறையா இந்த மாதிரி தான் அட்வைஸ் பண்ணுனாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் சின்னவனோட வந்து அந்த மாதிரி தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். சும்மா கடமைக்குன்னு பேசிகிட்டு இருக்காமல் நல்லா ஜாலியாக அவனோட மைண்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விளையாண்டாவே போதும். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து காலிஃப்ளவர் மிளகாட்டி வச்சு குழம்பு தான் செய்ய போகிறேன். இது அம்மா வந்து நல்லா சூப்பராக செய்வாங்க, சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். ஸோ அதை அந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து துணி காய வைக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். அதுக்கு தான் வந்து இப்போ தாளித்து விட்றதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்திட்டு வெங்காயம், கொஞ்சம் வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்திட்டு கொஞ்சம் அரை தக்காளியும் சேர்த்துட்டு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா கறி மசாலா பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்க்குறேன் குழம்பு திக்காகிறக்காக. அப்புறம் ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் தேங்காய் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாமே நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இது மிளகாட்டுற குழம்புன்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு வந்து நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நைட்டுக்கும் வந்து நாங்கள் இதான் வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு டைம் செ செய்கிறதா நைட்டுக்கும் அதே தான் வச்சுக்குவோம். நான் அதே பாத்திரத்தில் செய்கிறதுனால அதே பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியுமே ஊற்றிக்கிட்டு அரைக்கிறதுக்கு. குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம சுடு தண்ணியில் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் காலிஃப்ளவரை. ஸோ அது தண்ணியை நல்லா இருத்துட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த மிளகை வந்து ஊற்றிடலாம். அதாவது அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குழம்பு வெந்துட்டுருக்கிற டைம்லேயே வந்து பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து இந்த பெரிய பேஸ்கெட்டில் கூடையில் போடுறப்போ அடியில் போய் மாட்டிக்கும். காலையில் எடுக்கிறப்ப பார்த்தோம்னா மூடி வந்து காணோம், அந்த மாதிரி தேடிட்டு இருக்கணும், அடியில் போய் மாட்டிக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற மேலே இருக்கிற ட்ரேவை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டிஃபன் பாக்ஸ் வாஷ் பண்ணி அது மட்டும்தான் தனியாக வச்சுக்குவேன். டிஃபன் பாக்ஸ் மட்டும்தான், பையனோடது ஹஸ்பண்டோடது மட்டும் வாஷ் பண்ணி அதில் வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இந்தளவு திக்காக இருந்தாவே போதும். சாப்பாட்டுக்கும் நைட்டுக்கு வந்து தோசைக்கும் இட்லிக்கும் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும், நல்லாயிருக்கும். எடுத்து குண்டாவில் எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பசியாக இருந்ததுனால கேரட்டும் ஆப்பிள் அதுக்கப்புறமா பீட்ரூட் போட்டு அரைச்சி ஜூஸ் வந்து குடித்தேன். இது நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். சின்னவனுக்கு வந்து அதை கொடுத்து பார்த்தேன், பட் அவனுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல, வேண்டான்னு சொல்லிட்டான். அதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டதுனால அவனுக்கு பிடிக்கல போல், புளிப்பாக இருந்திருக்கு, அதனால் சாப்பிட குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ஒன்றரைக்கெலாம் வந்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனை குளிச்சு விட்டுட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா சின்னவனோட கபோர்டு வந்து ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமே இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு வந்து பத்தாத ட்ரெஸ் எல்லாமே அப்படியே வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாமே தனியாக எடுத்துட்டு தனியாக இங்கே ஒரு பேஸ்கெட் வச்சுருப்பாங்க. நம்ம பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான் அந்த பேஸ்கெட் இருக்குது. நம்ம அங்கே கொண்டு போய் வேண்டாத ட்ரெஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டோன்னா, அந்த பேஸ்கெட்டில் வச்சுட்டோன்னா அதை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. தேவையானது எடுத்துக்குவாங்க, தேவையில்லை கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, பழசாக பழசாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து அவங்க தனியாக பிரித்து எடுத்துக்குவாங்க.
இது ரொம்ப நாளாக அப்படியே இருக்கங்காட்டி நானும் வந்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால பத்தாத ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டேன். நாளைக்கு வந்து பெரியவனோட கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணணும். ஏன்னா பசங்க வள டக்குன்னு வளர்ந்துடுறாங்க. வளர்ந்தது நமக்கு தெரியிறதே இல்லை. ட்ரெஸ்ஸை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கவே முடியுது. ரொம்ப நாளாக போட்டுட்ருப்போம், பார்த்தோம்னா அந்த ட்ரெஸ் பத்தாமல் இருக்கும். அப்போ தான் தெரியும் நல்லா வளர்ந்துட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே போட்டு போட்டு எல்லாம் அடைச்சி வச்சுருப்போம். ஸோ அதெல்லாமே எடுத்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் பெரியவனை போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ அன்னைக்கு டே வந்து அப்படி தான் போச்சு. எப்பவும் போல் ஒரு டேவாக தான் இருந்துச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.